பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
Sri black Mariamman திருக்கோவிலில் தமிழகத்திலேயே முதன்முறையாக ஸ்படிக லிங்கேஸ்வரர் பிரதிஷ்டை மற்றும் தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கோவை கடலைக்கார வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பிளாக் மாரியம்மன் திருக்கோவிலில் திருக்குட நன்னீராட்டு விழா திருப்பெருந்திரு பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் அவர்கள் தலைமையிலும் திருக்கோவிலின் தலைவர் எஸ் விஸ்வநாதன், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் ராம்குமார் ஆகியோர் ஏற்பாட்டிலும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அம்சமாக ஸ்படிகலிங்கத்திற்கு கங்கா தீர்த்தம், கைலாய தீர்த்தம், மணி மகேஷ தீர்த்தம், எழுநூற்று எண்பத்து ஆறு வகை மூலிகையை நமது கோவிலிலேயே அரைத்து மருந்து செய்து திருமேனிகளுக்கு ஸ்ரீலிங்கா புகழ்பெற்ற சிவ திரு ஸ்ரீலஸ்ரீ குமரவேல் நாயனார் அவர்கள் சிறப்பாக பிராண பிரதிஷ்டை செய்து வைத்தார். இவ்விழாவானது ஞாயிற்றுக்கிழமையன்று மங்கள இசை, திருவிளக்கு ஏற்றுதல், புனித நீர் வழிபாடு, அனைத்து வழிபாடு, கணபதி வேள்வி அனுமதி பெறுதல், மங்களக்காப்பு அணிவித்தல், சாதுக்கள் பொதுமக்கள் திருக்கரங்களால் ஸ்படிகலிங்கத்திற்கு அபிஷேகம், முதல் கால வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை ஆகுது, காய்கனி ஆகுது, நிறையவி மலர் வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், பெருந்தீப வழிபாடு, தெய்வ திருமேனிகள் ஆகார பீடத்தில் நவ புஷ்பம், மூலிகை மருந்து வைத்து பிராண பிரதிஷ்டை செய்தல் போன்ற குதிரை, யானை, காளை, கோமாதா, ஆட்டுக்கிடா, கோழி சேவல், பைரவர், ஒட்டகம் போன்ற ஜீவராசிகள் புடைசூழ ஃபயர் டான்ஸ், பேப்பர் பிளாஸ்ட் மற்றும் தெய்வ திருமேனிகள் மகா கரிகோல நகர்வலத்தில் பச்சைக்காளி, பவளக்காளி, பம்பை உடுக்கை கலைஞர்கள் இசைக்குழுவோடு திருவீதி உலா நடைபெற்றது. திங்கட்கிழமையன்று அதிகாலை திருப்பள்ளி எழுச்சி, தெய்வ திருமேனிக்கு காப்பணிவித்தல், இரண்டாம் கால வேள்வி, நூற்றி எட்டு மூலிகை ஆகுதி, நாடி சந்தானம் போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து திருக்குடங்கள் திருவீதி உலா வந்து தெய்வ திருமேனிக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை மதுக்கரை நிலையூர் ஆதீனம் ஸ்ரீம் அமர்நாத் சுவாமிகள் கரூர் இணைந்து சிறப்பாக செய்து வைத்தார்கள். பிறகு மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை இரவு ஏழு மணி முதல் நடைபெறுவதால் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் கேட்டுக்கொண்டனர்.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய கோவை மாநகர் மைய பகுதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஆதி தேவதையான ஸ்ரீ அருள்மிகு பிளேக் மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று ஸ்படிகலிங்க பிராண பிரதிஷ்டையும் அம்பாளுடைய பிளேக் மாரியம்பாளுடைய எந்திர பிராண பிரதிஷ்டையும் வெகு சீரும் சிறப்புடன் அரங்கேறியது. இன்று காலை தற்பொழுது திருக்குடமுழுக்கு விழாவும் மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நிலையூர் ஆதீனம் அவர் தலைமையிலும் பேரூர் ஆதீனம் தலைமையிலும் மற்றும் மடாதிபதிகளுடைய முன்னிலையில் கோயில் நிர்வாக முக்கியஸ்தர்கள் நிகழ்வுகளில் அடியேனும் பங்கேற்று இந்த விழாவினை சீரும் சிறப்புடன் நடைபெற்று நிறைவுற்றது. தொடர்ச்சியாக அன்னதானங்களும் நடைபெற்று வருகிறது. இந்த ஸ்படிகலிங்கம் ஆதிசங்கரர் உருவாக்கி நம்மளுடைய இந்திய தேசத்துல ஐந்து இடத்துல சுவாமி வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இது முதல் பிராண பிரதிஷ்டை. மூன்று திருமேனியை வந்து வடநாட்டிலும் இரண்டு திருமேனியை தென்னாட்டிலும் நமக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. ஒன்று காஞ்சி ஏகாம்பரநாதர் ஆலயத்திலும் மற்றொன்று ராமேஸ்வரத்திலும் பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. நம்மளுடைய இந்த கொங்கு பகுதியில இந்த மண்ணில இது முதல் முறையாக மூன்றாவது ஸ்படிகலிங்கமாக இந்த திருமேனி இங்கே அருந்து அருள்பாலித்து கும்பாபிஷேகம் நடைபெற்று சர்வ அலங்காரங்கள் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்று அன்னதானங்களும் இந்த பிளேக் மாரியம்மன் திருக்கோயில் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் மிகவும் சீரும் சிறப்புடன் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சி. அனைவரும் இன்புற்று வாழ்க. இந்த தேசங்களும் நம் மக்களும் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் பதினாறு செல்வங்களும் இத்தருவாயில் அவர்கள் அருள் கருணை புரிவார் என்று நம்பி இந்த பிரார்த்தனையை செய்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த கொங்கு மண்டலமான கோயம்புத்தூரில் அந்த கோயம்புத்தூரின் மைய பகுதியில் கலெக்டர் ஆபீஸுக்கு பின்புறம் பிளேக் மாரியம்மன் என்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் அற்புதமான ஒரு செயல் செய்து இன்று செய்திருக்கிறோம். அது என்னவென்றால் ஸ்படிகலிங்கம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம்.
அதில் முக்கியமானது என்னவென்றால் காஞ்சிபுரத்தில் ஒன்றும் ராமேஸ்வர ஆலயத்தில் ஒன்றும் இங்கு மூன்றாவது முறையாக இந்த கொங்கு மண்டலத்திலே ஸ்படிகலிங்கம் பிரதிஷ்டை செய்துள்ளோம். இந்த ஸ்படிகலிங்கத்தை அனைவரும் தரிசனம் செய்து நிறைய பாக்கியங்கள் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இந்த ஸ்படிகலிங்கத்தின் பெருமையை சொல்லி முடியாது, அத்துணை நன்மைகள் உண்டு. யார் யார் தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஸ்படிகலிங்கத்திலிருந்து வரும் சக்தியானது காந்த சக்தி எல்லோரும் உடலில் பெற்று எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், இருப்பார்கள் என்று தெரிவித்து எல்லோருக்கும் குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தி நிலையூர் ஆதீனம் ஆசீர்வாதம் செய்து வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.